குட்டி சுக்கிரன் கூட கிடையாது. பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ரொம்ப சுட்டி சுக்கிரன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இவங்க துருதுருன்னு இருப்பாங்க, ரொம்ப சேட்டையா இருப்பாங்க, ரொம்ப அழகா இருப்பாங்க. அது காரணம் வந்து சுக்கிரனுக்குரிய அந்த நறுமணம்னு சொல்றாங்க இல்லையா, அப்படியே குளிச்சு அப்படி பவுடரெல்லாம் போட்டு கண்ணு மையெல்லாம் வச்சு நடந்து வந்தா சலங்க சத்தத்தோட வீட்டுக்குள்ள அப்படியே கொலுசு சத்தத்தோட பூர நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் கொள்ளை அழகுன்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆண்கள் அந்த சேட்டையிலேயே ஒரு அழகு இருக்கியா, அப்படியே கிருஷ்ண பரமாத்மா பண்ண சேட்டையில பாதி பண்ற மாதிரி இருக்கியா நீ பண்ற சேட்டை அப்படின்ற மாதிரி பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய அந்த அழகு அது சுக்கிரன் கொடுக்கிறார். அதுக்கப்புறம் அந்த சூரியனுடைய அமைப்பு இருக்கிறதுனால இவங்க பார்த்தீங்கன்னா அப்பா செல்லமாயிடுறாங்க. அப்படியே அப்பா செல்லம் மட்டும் இல்லை, பல தோள்கள் இவர்களுக்கு கிடைக்குது. அதாவது அந்த சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்த நீங்க சொன்னது போல அந்த குட்டி சுட்டிகளுக்கு அப்பா வந்து காலையில அப்படியே தோல்ல வச்சிருந்து வேலைக்கு போகிற வரையும் அப்படியே கொஞ்சிட்டு விட்டுட்டு போவார். அதுக்கப்புறம் அம்மாவினுடைய அந்த பாசம், அந்த கொஞ்சல், அந்த துள்ளல், அந்த ரசிப்பு, இதெல்லாமே அப்படியே ஒரு துரு துருன்னு இருந்துக்கிறது. சாப்பிட்றதுக்கு இவர்களை போட்டு ரொம்ப கஷ்டப்படுத்தி அதுக்கப்புறம் இவங்க சாப்பிட்டு அப்படிலாம் வந்து ஒரு அழகா அப்படியே வாழ்றது. அதுக்கப்புறம் ஒரு சாயந்தரம் ஒரு 5-6 மணிக்கு மேலே மாமாகார் வந்ததுக்கப்புறம் பைக்கில் ஏறி உட்காந்து அப்படியே ஒரு ரவுண்டு, அப்படியே உள்ளுக்குள்ளேயே ஒரு சின்ன மினி டூர் போயிட்டு வர்றது. இப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்பாவினுடைய தோள் கிடைப்பதும் அம்மாவினுடைய தோள் கிடைப்பதும் மாமனுடைய தோள் கிடைப்பதும் சொல்லி அந்த உறவுகள் கொஞ்சக்கூடிய, அந்த உறவுகளோடு பின்னி பிணையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கை சூழல் என்பது பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த அழகா இருக்கிறதுனாலையும் அந்த ஐஸ்வர்யத்தோடு இருக்கிறதுனாலையும் அந்த பார்ப்பதற்கு ஒரு ரசிக்கும் தன்மையோடு இருக்கிறதுனாலையும் இத்தனை தோள்கள் இவர்களுக்கு கிடைச்சிருந்து ரொம்ப செல்லமா வளர்றாங்க.